தமிழ் விபா யூடியூப் சேனல் தோழமைகளுக்கு வணக்கம். ஒன்றே செய் நன்றே செய் அதை இன்றே செய் என்ற கபிலரின் கூற்றுப்படி இன்றைய தேர்வை எழுதுங்கள். இக்காணொலியின் முதல் 3 நிமிடம் உங்களுக்கான வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். இறுதியாக குரல் வடிவில் விடை குறிப்பு வழங்கப்படுகிறது. இக்காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நமது தமிழ் விபா சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் உங்கள் தோழர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய தேர்வுக்கான விடை குறிப்புகள். இந்திய வரி வடிவங்களின் தாயாக கருதப்படுவது எது? Option D Brahmi. இரண்டாவது வினா, தோற்றமும் வகுப்பும் தோன்றும் விகாரமும் சான்றுளித் தோன்றும் தான் எழுத்து இயலே. இடம்பெறும் நூல் ஆப்ஷன் சி தொன்னூல் விளக்கம். மூன்றாவது வினா, தொல்காப்பியர் கூறும் எழுத்து வடிவங்கள் வட்டெழுத்தையே குறிப்பிடுவதாக கூறியவர்? ஆப்ஷன் ஏ மு. வரதராசனார். நான்காவது வினா, பிராமி எழுத்தை தமிழ் என்றும் இந்த எழுத்தில்தான் சங்க இலக்கியம் எழுத பெற்றிருத்தல் வேண்டும் என கூறியவர் யார்? ஆப்ஷன் பி நடன காசிநாதன். ஐந்தாவது வினா, மொழியியலாளர் கூறும் புணர்ச்சி விதி என்ன? ஆப்ஷன் டி உருபொழியனியல். ஆறாவது வினா, மாற்றிலக்கணம் எத்தனை பகுதிகளை உடையது? ஆப்ஷன் பி 3. ஏழாவது வினா, முதன் முதலில் தமிழ் மொழியின் தொடரியலை மாற்றிலக்கண முறையில் ஆராய்ந்தவர் யார்? Option A Agathiyalingam. எட்டாவது வினா, பழந்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option B Lakkuvanar. ஒன்பதாவது வினா, நுண்பொருட்பேறு சொல்லில் வேறுபட்ட ஒன்று எது? ஆப்ஷன் ஏ தண்ணீர். பத்தாவது வினா, முன்பு பலவற்றிற்கும் பொதுவாயிருந்த சொல் இன்று அவற்றுள் ஒன்றையே உணர்த்துவது? ஆப்ஷன் டி சிறப்பு பொருட்பேறு. 11வது வினா, ஆகுபெயருக்கும் அன்மொழி தொகைக்கும் உள்ள வேறுபாட்டை விளக்கியவர்? Option C Sankara Namachivayar. 12வது வினா, நாஞ்சில் நாட்டு தமிழுக்கும் இலங்கை தமிழுக்கும் உள்ள ஒற்றுமையை குறிப்பிட்டவர்? Option B Agathialingam.
13வது வினா, மல்லாட்டே என்பது என்ன? ஆப்ஷன் சி வேர்க்கடலை. 14வது வினா, மத்திய கிளைமொழி என்று அழைக்கப்படுவது? ஆப்ஷன் பி கிழக்கு கிளைமொழி. 15வது வினா, லகர கிளைமொழி எது? ஆப்ஷன் சி மத்திய கிளைமொழி. 16வது வினா, தந்துவை என்பதை தம்மாமி என்று அழைக்கப்படும் பகுதி? ஆப்ஷன் ஏ சீதநாடு. 17வது வினா, இலங்கை கல்வெட்டில் பெருமகன் முதலான தமிழ்ச் சொற்கள் இருப்பதை கூறியவர் யார்? ஆப்ஷன் பி தேப்போ மீனாட்சி சுந்தரனார். 18வது வினா, மொழிக்கு இறுதியில் வரும் உயிர் எழுத்துக்களாக வீரசோழியம் கூறுவது எத்தனை? ஆப்ஷன் சி 10. 19வது வினா, கிரு கின்று ஆனின்று மூன்றையும் நிகழ்கால இடைநிலைகளாக கூறும் இலக்கண நூல் எது? ஆப்ஷன் டி வீரசோழியம். 20வது வினா, ஆண்பாலுக்குரிய விகுதியாக கண் மண் இரண்டையும் கூறும் நூல் எது? Option A Veerasoliyam.
எங்களோட தமிழ் விவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.